ராதே கிருஷ்ணா. தன்னோட பற்றுக்கள் அத்தனையும் துறந்து தன்னை நாடி வந்த கோபிகைகளுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அருளினதை சுகமகர்ஷி சொல்ல கேட்டோம். தொடர்ந்து கோபிகைகள் தங்களோட கர்வம் தொலைஞ்சு மனசு தெளிவடைகிறதுக்காக பகவான் அந்த இடத்திலேயே மறைஞ்சு அருளினதையும் கேட்டோம். தொடர்ந்து மகர்ஷி சொல்றார், பரீட்சித், பகவான் திடீர்னு மறைஞ்சதும் கோபியர் அவரை காணாம தங்களோட கூட்டத்தை காத்து நிற்கிற யானை தலைவனான கஜேந்திரனை காணாத பெண் யானைகள் மாதிரி தவிச்சாங்க. திருமகள் கேழ்வனான ஸ்ரீ கிருஷ்ணனோட பீடு நடை, அன்பு ததும்புற புன்சிரிப்பு, சுழன்று பாயிற கடைக்கண் பார்வை, மனசை கவர்ற இனிய பேச்சு முதலான பல வகை திருவிளையாடல்களால் உள்ளம் தன்வசம் இழந்துட்ட கோபிகைகள் மனசு அவர்கிட்டயே போனதுனால ஸ்ரீ கிருஷ்ணனாவே மாறி அவரோட செயல்களை அப்படியே செய்யலானாங்க. தங்களோட அன்பனோட நடை, புன் சிரிப்பு, பார்வை, பேச்சு இவற்றில் ஊறி திளைச்ச அன்புமிக்க அந்த கோபிகைகள் ஸ்ரீ கிருஷ்ணனாவே மாறி நான் தான் கிருஷ்ணன், நான் தான் கிருஷ்ணன்னு சொல்லிக்கிட்டு அவரோட லீலைகளை அப்படியே பின்பற்றி செய்ய தொடங்கினாங்க. ஏன்னா அவங்க தங்களோட மனசு முதலான அத்தனையுமே ஸ்ரீ கிருஷ்ணன்கிட்டயே செலுத்தினவங்க இல்லையா? ஒருத்தரோட ஒருத்தர் சேர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணனோட சிறப்புகளை பாடிக்கிட்டு ஒரு காட்டுல இருந்து மற்றொரு காடுன்னு எல்லா இடத்துலையும் அவரை தேடி பித்து பிடிச்சவங்க மாதிரி அலைஞ்சாங்க. பரம புருஷனான கண்ணனோ ஆகாசம் மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் உள்ளேயும் விளங்குறவர், வெளியேயும் விளங்குறவர். அவரை பற்றி மரங்கள் கிட்ட கேட்டாங்க. அரச மரமே, நீ கண்ணனை பார்த்தையா? இச்சி மரமே, ஆலமரமே, காதல் பார்வை பார்த்து சிரிச்சு எங்க மனசை கவர்ந்த கண்ணனை பார்த்தீங்களா? மருத்தொன்றியே, அசோகமே, நாகமரமே, புன்னையே, சம்பக மரமே, தான் அழகிங்கிற செருக்கு அவரோட புன்சிரிப்பை பார்த்தாலே அகன்றிடுமே. அந்த பலராமனோட தம்பி இந்த வழியா வந்தாரா? கோவிந்தனோட திருவடிகள்ல அன்பு கொண்ட துளசியே, மங்களம் நிரம்பினவளே, வண்டுகள் மொய்க்கிற உன்னை மாலையா கழுத்துல பூண்டுக்கிட்ட அன்புமிக்க அந்த கண்ணனை பார்த்தையா? அவர்தான் உன்கிட்ட ரொம்பவும் அன்பு கொண்டவராச்சே. மாலதியே, மல்லியே, ஜாதியே, பிச்சையே, மாதவன் கண்ணன் உங்களுக்கு மகிழ்ச்சி தரதுக்காக உங்களை தடவிக்கிட்டே இந்த வழியா போயிருப்பாரே, நீங்க பார்த்தீங்களா அவரை?
ரசாலமே, மா, முரல், பலா, வேங்கை, மலையகத்தி, நாவல், எருக்கு, பில்வம், மகிழ மரங்களே, மற்றவங்களுக்கு உதவுறதுக்குன்னே வளர்றவங்க நீங்க. மனசை கொள்ளை கொடுத்துட்டு பிரிவால வாடுற எங்களுக்கு ஸ்ரீகிருஷ்ணன் போன பாதையை சொல்லுங்க. பூமி தேவியே, நீ என்னதான் தவம் செஞ்சியோ, ஸ்ரீ கேசவனோட திருவடிகள் பட்டதுனால மரம் செடி கொடிகள்னு புல்லரிச்சு அழகா காணப்படுறியே, அது ஸ்ரீ கிருஷ்ணனோட திருவடிகள் பட்டதுனால மட்டுமா? முதல்ல திருவிக்கிரமனா உன்னை அளந்தானே அதனாலயா? இல்லை வராகமா வந்தப்ப அவரை அணைச்சியே அதனாலயா? அச்சுதன் தன்னோட அன்புக்குரியவளோட இணைஞ்சு இந்த பக்கம் போயிருப்பார். ஏ பெண்மானே, எங்க தோழியே, அது உன்னோட கண்களுக்கு விருந்தா இருந்திருக்குமே. இங்க நம்ம குலத்தலைவரான ஸ்ரீ கிருஷ்ணனோட கழுத்துல இருந்த குறுக்குத்திப்பு மாலையோட வாசத்தோட குங்குமப்பூச்சாந்தோட வாசமும் வருதே. தன்னோட காதலியை அணைச்சதுனால அவ பூசி இருந்த குங்குமப்பூ சாந்து அவரோட மாலையில ஒட்டி இருக்குமோ? எங்க தோழியே, பெண்மானே, தன்னோட அன்புக்குரியவளோட இணைஞ்சு போன அச்சுதனை பார்த்து உன்னோட கண்களுக்கு விருந்தா இருந்திருக்குமே. தன் காதலியோட தோள் மேல கை போட்டுக்கிட்டு மற்றொரு கையில தாமரை பூவை வேந்திக்கிட்டு பலராமனோட தம்பி இந்த வழியா போயிருப்பார் போல. பாருங்க, அவர் தரிச்ச துளசி மாலையில இருந்த தேனை பறின வண்டுகள் மதம் பிடிச்சு அவரை தொடர்ந்து போயிருக்கு. இல்லையா மரங்களே, அவர் உங்களை அன்பா பாராட்டிட்டே போயிருப்பாரே. தோழி, இந்த கொடிகளை பாருங்க. மரங்கள் தங்களோட கிளை கைகளால இவற்றை அணைச்சிருக்கு. இதெல்லாம் பாருங்க, புல்லரிச்சு காணப்படுது. ஒருவேளை கண்ணன் கரங்களோட நகங்கள் பட்டிருக்குமோ? என்ன பாக்கியம் செஞ்சதோ இது. இப்படி ஸ்ரீ கிருஷ்ணனை பரபரப்பா தேடிட்டு பித்து பிடிச்ச மாதிரி புலம்புற கோபிகைகள் ஸ்ரீ கிருஷ்ணனாவே மாறி அவரோட அந்தந்த லீலைகளை மறுபடியும் செய்யலானாங்க. ஒருத்தி பூதனையா மாற இன்னொருத்தி கண்ணனா மாறி அவளோட பாலை பருகினா. குழந்தை மாதிரி அலறவ சகடாசுரனா நடிச்சவனை தன் காலால எட்டி உதச்சா. திருணாவர்த்த அசுரனா நடிச்ச ஒருத்தி ஸ்ரீ கிருஷ்ணனை மாதிரி குழந்தையா உட்கார்ந்திருந்தவளை தூக்கிட்டு போனா. இன்னொருத்தி கால் சதங்கை ஒலிக்க முழங்கால் இட்டுக்கிட்டு தவழ்ந்து போனா. ஒருத்தி ஸ்ரீ கிருஷ்ணாவும் இன்னொருத்தி பலராமனாவும் பலர் கோபர்களாவும் ஆகி கன்றுகளான பலரை ஓட்டிட்டு போக ஒருத்தி வத்சாசுரனாவும் ஒருத்தி பகாசுரனாவும் நடிக்க கண்ணன் வேடம் பூண்டுகிட்ட கோபிகைகள் அவங்களை வதைக்கிற மாதிரி நடிச்சாங்க.
தூரத்துல போகிற பசுமாடுகளானவங்களை ஸ்ரீ கிருஷ்ணனா இருக்கிறவ உரக்க கூப்பிட்டு புல்லாங்குழல் வாசிக்க மற்றவங்க நன்று நன்றுன்னு பாராட்டினாங்க. தன் தோழியோட தோள் மேல கை போட்டுட்டு போனவ தன்னை கிருஷ்ணனா நினைச்சுக்கிட்டு, அடியே நான் தான் ஸ்ரீ கிருஷ்ணன், என் நடையழகை பாருங்க, காற்றையும் மழையும் பார்த்து பயப்படாதீங்க, அதுக்குரிய பாதுகாப்பை இதோ செய்துட்டேன்னு சொன்னவ கையால தன்னோட மேலாடையை உயர தூக்கி பிடிச்சா. பரீட்சித் கண்ணனா நடிச்ச கோபி காளியனா நடிச்ச ஒருத்தியோட தலை மேல ஏற நின்று அழுத்திக்கிட்டு, ஏ துஷ்ட பாம்பே, அப்பால போயிடு, நான் தீயவர்களை அழிக்கவே அவதரிச்சிருக்கேன் தெரியுமா இப்படி சொன்னான். கோப்பர்களே, அதோ பாருங்க, காட்டுத்தீ பற்றி எரியுது, உடனே கண்களை மூடிக்கோங்க, நான் சுலபமா உங்களை காப்பாற்றுறேன் இப்படி சொன்னா ஒருத்தி. இன்னொரு கோபி தன்னை மற்றொருத்தி உருளை கட்டினது மாதிரியும் அதனால பயந்து போனவ மாதிரியும் தன்னோட முகத்தை கைகளால மூடிக்கிட்டு நடிச்சா. இப்படி விருந்தாவனத்து கொடிகள் கிட்டையும் மரங்கள் கிட்டையும் ஸ்ரீ கிருஷ்ணனை பற்றி கேட்டுக்கிட்டே போனவங்க காட்டுல ஒரு இடத்துல பரமாத்மாவான ஸ்ரீ கிருஷ்ணனோட காலடிகளை பார்த்தாங்க. இது நிச்சயமா மகாத்மாவான நந்தகுமாரன் ஸ்ரீ கிருஷ்ணனோட காலடி பதிவுகளை. ஏன்னா இதுல கொடி, தாமரை, வஜ்ராயுதம், துரட்டி, யவம் முதலான ரேகைகள் இருக்கு. அப்படிப்பட்டதான அடையாளங்களுடைய அந்த அடிகளை கூர்ந்து கவனிச்சிட்டு தொடர்ந்து போன கோபிகைகள் அந்த அடிகளுக்கு முன்னாடி ஒரு பெண்ணோட காலடிகளை பார்த்து வருத்தப்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. நந்தகுமாரனோட போன இந்த காலடிகள் யாரோடது? பெண் யானை ஆண் யானையோட போற மாதிரி போயிருக்காளே, இது யார்? அவர் தோள் மேலே இவ கை போட்டுட்டு போயிருக்கா போல. ஈசனான பகவான் ஸ்ரீஹரியை இவ நிச்சயமா நல்லா பூஜிச்சிருப்பா. அதனால தான் கண்ணன் நம்மளை விட்டு இவளை அன்பா ரகசியமா அழைச்சிட்டு போயிருக்கார். தோழிகளே, ஸ்ரீ கிருஷ்ணனோட தாமரை பாதங்கள் பட்ட இந்த புழுதிமண் கொடுத்து வச்சது, புண்ணியம் செஞ்சது. ஏன்னா பிரம்மாவும் ஈசனும் லக்ஷ்மியும் தங்களோட பாவம் நீங்க இதைத்தானே தலையில தாங்குறாங்க. கோபிகைகள்ல யாரோ ஒருத்தி எல்லாருக்கும் பொதுவான கண்ணனை நம்மக்கிட்ட இருந்து பிரிச்சு தனிமையில அழைச்சிட்டு போயிருக்காளே, அவளோட இந்த காலடிகள் நம்ம உள்ளத்துல கடும் வேதனை இல்லையா உண்டாக்குது. இதோ இங்க அவளோட காலடிகளை காணுமே. புற்களோட நுனி குத்தி வலியால துடிக்கிற அன்புக்கினியவளான அவளை அன்பனான கண்ணன் தோள்களை தூக்கிட்டு போயிருப்பார் போல.
தோழிகளே, இங்க பாருங்க, அந்த பெண்கிட்ட உள்ள ஆசை மிகுதியால அவளை தோள சுமந்துட்டு போயிருக்கார். அந்த பாரத்தினால தானே கண்ணனோட இந்த காலடிகள் நிலத்துல ஆழமா பதிஞ்சிருக்கு இல்ல? அவர் பூ பறிச்சு தரதுக்காக அவளை இங்க இறக்கி விட்டுருக்கார். அவளுக்காக இங்க அவர் பூ பறிச்சிருக்கார். எழும்பி பறிச்சதுனால முழு பாதமும் பதியாம முன்பாதங்கள் மட்டும் பதிஞ்சிருக்கிறதே பாருங்க. அந்த கண்ணன் தன் காதலிக்கு தலைவாரி பின்னி தான் பறிச்ச புஷ்பங்களை அவ தலையில சூட்டுறதுக்காக நிச்சயமா இங்கதான் உட்கார்ந்திருக்கார். ஸ்ரீ கிருஷ்ணன் ஆத்மாராமன், தனக்குள்ளேயே ஆனந்தத்தை அனுபவிக்கிறவர். காமத்துக்கு அவர் அடிமையாகிறது இல்லை. காதல் கொண்டவனோட இகழ்ச்சியும் காதலியோட பிடிவாதத்தையும் காட்டுறதுக்காகவே இந்த விளையாட்டை புரிஞ்சிருக்கார். இப்படி கண்ணன் போன வழிகளை காண்பிச்சுக்கிட்டு தன்வசம் இழந்து சுற்றி திரிஞ்சாங்க. ஸ்ரீ கிருஷ்ணன் மற்ற கோபியர்களை விட்டு எந்த கோபியை தனியாக அழைச்சிட்டு போனாரோ அவளும் தன்கிட்ட ஆசை வச்ச மற்ற கோபியரை விட்டு என்னத்தானே ஸ்ரீ கிருஷ்ணன் விரும்புகிறார், அதனால மற்ற பெண்களை விடவும் நானே உயர்ந்தவன்னு நினைச்சா. காட்டோட வேற ஒரு பகுதிக்கு போன அவ செருக்கோட கண்ணன் கிட்ட, ஒரு அடியும் என்னால் நடக்க முடியாது, நீங்க எங்க போக விரும்புறீங்களோ அங்க என்னையும் தூக்கிட்டு போங்கன்னு சொன்னான். இப்படி அவ சொன்னதும் ஸ்ரீ கிருஷ்ணன் என் தோள் மேலே ஏறிக்கோன்னு சொல்ல, அப்படி அவ தோள்ல ஏற முயற்சிக்கிறப்ப அவர் சட்டுன்னு மறைஞ்சிட்டார். அதனால ரொம்பவும் பரிதவிச்சு போன அந்த பெண், நீங்க எங்க இருக்கீங்க, உங்க அடிமையான என்னை உங்க பக்கத்துல அழைச்சிக்கோங்க, எதிரில் வாங்கன்னு கதறினா. பகவான் போன பாதையை தேடி வந்த கோபிகைகளும் தன் காதலனோட பிரிவால கலங்கி வருந்துற தோழியை ரொம்பவும் பக்கத்திலேயே பார்த்தாங்க. முதல்ல ஸ்ரீகிருஷ்ணன் தன்கிட்ட காட்டின அன்பையும் அப்புறம் தன்னோட தவறான செயலால தான் அடைஞ்ச அவமானத்தையும் அவ சொல்ல கேட்ட கோபிகைகள் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. சந்திரனோட நிலவொளி வீசுற வரைக்கும் காட்டுக்குள்ள போன அவங்க அப்புறம் இருள் சூழ்ந்ததை உணர்ந்து திரும்பினாங்க. ஸ்ரீ கிருஷ்ணன் கிட்டேயே மனசை பதிச்சு அவரை பத்தியே பேசி அவரை போலவே நடிச்சு அவரையே தங்களோட உயிரா நினைச்ச கோபிகைகள் அவரோட கல்யாண குணங்களை பத்தியே பாடிக்கிட்டு தன்னை பத்தியோ தன்னோட வீடு பத்தியோ நினைக்கவே இல்லை. மறுபடியும் யமுனையோட மணல் திட்டை அடைஞ்ச அவங்க ஸ்ரீ கிருஷ்ணனோட நினைவிலேயே ஆழ்ந்து அவரோட வரவையே எதிர்நோக்கி அந்த ஸ்ரீ கிருஷ்ணனை பத்தியே ஒன்று கூடி பாடினாங்க. ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில் 30வது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.